ஒரு மனம் இன்னொரு மனத்திடத்துல போய் முறையிடுது இன்னொரு மனங்கிட்ட. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு மனம் அங்கே பாதிரியார் தலைவர் அப்படிலாம் பார்க்காதீங்க, இயேசு கிறிஸ்துலாம் பார்க்காதீங்க. நான் இங்கே கனடாவில் ஒரு பெரிய சர்ச்சு பார்த்துட்டு வந்தேன். அவருடைய இதயத்தை எடுத்து மேலே வச்சுக்கிறாங்க, இதயத்தை அவர் உடம்பு கீழே வச்சுக்கிறாங்க, இதயத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்க. அதை ஃபோட்டோலாம் எடுத்து போட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அவருடைய இதயம் அவ்வளோ பரிசுத்தமானது. எப்படி ரத்தத்தை தூய்மைப்படுத்திடுமோ இதயம் என்ன பண்ணும்? ஆக்சிஜன் இல்லாத ரத்தத்தை ஆக்சிஜனோட என்ன பண்ணும்? ஆக்சிஜன் உற்பத்தி ஆகிற இடம் வேறு இடம், அதை மிக்ஸ் பண்ணி அனுப்பும். சத்து பொருள் உற்பத்தி பண்ணுற இடம் லிவரு, அதை மிக்ஸ் பண்ணி. இப்போ இதை என்ன செய்யும்னா குற்றத்தை பாவத்தை அசிங்கத்தை தூய்மையாக்கி அனுப்பும். அப்படி ஒரு மனம் இருக்குது, நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். அது இயேசு கிடையாது. எந்த மனம் தூய்மைப்படுத்த தகுதியானதோ அந்த மனதுக்கிட்ட போய் நீ சொல்கிற என்னன்ட்டு, உன் குற்ற செயல்களை, நீ குற்றமாக நினைக்கிற செயல்களை சொல்கிற. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதன் பொருட்டு உங்களுக்கு அங்கே மன்னிப்பு வழங்கப்பட்டது, இனி என்ன பண்ணாத. புரியுதா? அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு? நீ புரியாமல் செஞ்ச, இப்போ புரிஞ்சுக்கின, செஞ்சதுனால புரிஞ்சுக்கின, இனி என்ன பண்ணாத, செஞ்சியான்னு கேட்குறேன் நான். அப்போ பாவ மன்னிப்பு உண்டு. எப்போ எப்போ பாவம் செஞ்சிரு, தப்பாக திருந்திக்கோன்னா இப்போ பிரச்சனை சரியாரு. இப்போ திரும்ப திருந்ததுக்கு சந்தர்ப்பத்தை செஞ்சு நினைக்கிற, அப்போ இன்னொரு பாவம் செஞ்சுட்டு திரும்ப போய் என்ன பண்ணிக்கலாம்? நான் தண்டனை இரட்டிப்புன்றாங்க, அது தெரியுமா உங்களுக்கு? ஒருவன் இரண்டாவது முறை ஒரு குற்றத்தை செஞ்சால் தண்டனை அதிகம். 2 முறை எஃப்ஐஆர் போட்டால் குண்டாஸ் போட்டுருவாங்க.